சுகேஷோட உட்கார்ந்து இருக்கிறார் கண் பார்வை மங்கி போன ஒரு காலம் அவரை பார்த்தோன்னே இவருக்கு அடையாளம் தெரியுது அவர் காலத்து கும்பிட்டு ஐயா நல்லா இருக்கீங்களா நான் கவிஞர் வாளி அப்படியே கையை தடவி பிடிச்சிக்கிட்டு நீயாப்பா நல்லா பாட்டு எழுதுறப்பா நல்லா இருக்கியா அப்பான்னு கேட்கிறார் நல்லா இருக்கியா நல்லா இருக்கேன்ட்டு இவரை இங்க போகணுமோ அனுப்பி விட்டுட்டு இவர் அந்த பெஞ்சிலே அதிர்ந்து போய் உட்காந்துருந்தாராம் ஏன்னா அதே ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த மனிதர் ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்த போது அந்த ரயில் அவர் வந்தார்னா பத்து நிமிஷம் ரயில நகர்த்த முடியாத அளவுக்கு ரசிகர்களும் ரசிகைகளும் வந்து அவ்வளவு கூட்டமா மொய்ப்பார்கள் இன்னைக்கு அதே ஸ்டேஷன் அந்த மனுஷர் உட்கார்ந்து இருக்கிறாரு அவர் யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை அவராலும் யாரையும் பார்க்க முடியவில்லை அவர்தான் தான் கே தியாகராஜ பாகவதர் டாக்ஸி வந்தம்மா நம்ம சாவித்ரி அம்மா சிகரெட் கேட்டவங்க சந்திர பாபு அவர்கள் இந்த மூணு விஷயத்தையும் சொல்லிட்டு வாளி சொல்றார் எப்பேற்பட்ட உயரத்தில் இருந்த மனிதர்கள் எத்தனை மக்களால் கொண்டாடப்பட்ட மனிதர்கள் தங்க தட்டில் சாப்பிட்ட மனிதர்கள் மாடி வரைக்கும் காரில் போன மனிதர்கள் கடைசி காலத்தில் இவ்வளவு இறங்கி வரக்கூடிய நிலைமை மாறுகிறது என்றால் காலம் மோசமானது எனக்கு நானே கொண்டேன் அடக்கமாகும் வரை அடக்கமாக இருக்கும்